ஐயோ, இது பூனையே கிடையாது.
அம்மோ, நீ இன்னும் திருந்தலையா அம்மோ?
பாலாஜி, பூனை கிடையாது பாலாஜி.
அந்த அம்மு கிணத்துக்கு பின்னாடி போயிருந்தா, போயிட்டு இந்த குட்டியை போட்டு அங்கேயே விட்டுட்டு தனியாக தான் வந்தா, நான் குட்டியெல்லாம் போடல போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இப்போ எங்கள் அம்மா வந்து அந்த குட்டியை தேடி எடுத்திருக்காங்க. ஐயோ, ஏன் அம்மு நீ இப்படி இருக்க?
ஆமா, அது வா வான்னு கத்திட்டு இருந்து.
அம்மோ ரொம்ப மோசமான பொண்ணு அம்மு நீ. ஐயோ பாவம், குழந்தை பால் குடிச்சுதா இல்லையோ ஒன்றுமே தெரியலையோ, அமுக்கிட்டு வர உட்காந்துருக்க நீ கழுத. ரெண்டு பேரும் ஒரே மடிக்கு சண்டை போடுறீங்களே. பாப்பா நீங்கள் வாம்மா, நீங்கள் வா, நீ வந்து போப்பா, நீ இதை குடி, இந்தா நீ வந்து இதை குடி, குடி குடி குடி, இதை குடி, ஆ குடி குடி.
சவுண்டு கம்மி பண்ணு. ம் ம்
என்ன அம்மு நீ மோசமான பொண்ணு அம்மு நீ. இப்படி ஒரு குழந்தை இருக்கிறதே தெரியாம போயிருக்குமே அம்மு. என்னால் நம்பவே முடியல இப்படிலாம் பூனைங்க இருக்குமான்னு.
அதுதான் கேட்டேன்.
ஐஸ்வர்யா மில்ட்ரியும் சாப்பிட கூட வர மாட்றாங்க, படுத்து ஃபுல் டைம் பால் கொடுத்துட்டே இருக்காங்க. சாப்பாடு கஷ்டப்பட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கு அவங்களுக்கு. ஐஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது லைட்டாக குட்டிங்க சத்தம் கேட்டாலும் குடுக்குன்னு ஓடிடுறா சாப்பாடை போட்டு. அது பிள்ளைய நீ பிள்ளையா அம்மோ? இது ரெண்டாவது தடவை தானே அம்மா நீ குட்டி போடுற. ஐயோ, உன்கிட்ட இருந்து எப்படி இந்த குட்டியை வளர்க்க போகிறோமோ. அதே தான் கீக்கி கிராணி மாதிரி தான் வளர்க்கணும் போல.
உங்கள்கிட்ட கொடுத்து விடாத. பதினஞ்சு நாள் நம்ம வீட்டில் தான் இருக்கணும், ஜாக்கிரதை என்ன?
புளிய.